So Kathakali எதுலேருந்து இவால்வ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சோஷியல், இன்னொன்று வந்து religious theatrical forms of Kerala. So ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்குது, ஒன்று சோஷியல், இன்னொன்று வந்து ரிலீஜியஸ். ஸோ கதை அப்படின்னா ஸ்டோரி நம்மளுக்கு தெரியும், களினா ட்ராமா. ஸோ ரெண்டும் கலந்தது தான் Kathakali. So it represents the presentation of story in the form of drama. So ஸ்டோரியை வந்து ட்ராமாவாக சொல்கிறது தான் வந்து கதகளி. ஸோ அது என்ன பிளெண்ட் ஆகி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டான்ஸ் பண்ணுவாங்க, மியூசிக் இருக்கும், ஆக்டிங் இருக்கும். அப்புறம் அந்த ஆக்டிங் தான் வந்து ஸ்டோரிஸை ட்ரமடைஸ் பண்ணும். So which are mostly adapted from Indian epics. So Indian epics என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமாயணா ஒன்று, மகாபாரதா ஒன்று. ஸோ மகாபாரதா இருக்குல்ல, அதுலேருந்து மோஸ்ட் ஆஃப் the ஸ்டோரிஸை வந்து கேப்சர் பண்ணி கதகளியில் போட்டிருப்பாங்க. So it shows conflict between good and evil. So எது நல்லது தர்மம், அப்புறம் எது வந்து நல்லதில்லை ஈவில், அதர்மத்தை பற்றி சொல்லும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவங்க மூஞ்சியில் வந்து இந்த பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ இது இப்படி தான் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து மெஜாரிட்டியான கலர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா க்ரீன், ரெட் அண்ட்